நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ஆனி மாத பலன்கள் உங்க ராசியான கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். பொதுவாக கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்குது. ஏழரை சனியில வந்து ஜென்ம சனியானது விலகி இப்ப பாத சனி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. போன வருஷம் இருந்த கஷ்டம் கண்டிப்பாக இந்த வருஷம் இருக்காது. இந்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக இருக்கும். அதுல இந்த ஆனி மாதம் வந்து அதுக்கு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். சரி, இந்த மாசம் எப்படி இருக்குங்கிறத கிரக நிலைகளை வச்சு நாம பார்ப்போம். இப்போ உங்க ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு ராசியில இருந்ததுன்னா ஏதாச்சும் வந்து செகண்ட் மைண்டடோ இல்ல வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளோ கொடுக்கு அப்படிங்கிற அமைப்புகளுக்குள்ள நீங்க போகவே வேண்டாம். ஏன்னா வந்து உங்க ராசியை குரு பார்க்குது. ராகு உங்க ராசியில இருந்தாலும் குரு பார்வையோட தான் இருக்குது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு எதிர்பாராத தனவரவுகள் எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த ராகு பகவான் கண்டிப்பாக செய்யும். அஞ்சில் இருக்கிற குரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். அதே மாதிரி வந்து உங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய ஆரோக்கியம் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கு. அஞ்சாம் வீட்டில் இருக்கிற குரு வந்து எல்லா விதமான அதிர்ஷ்டங்களையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ரெண்டுல சனி நின்னாலும் எந்த விதத்திலையுமே தப்பு கிடையாது. உங்களுக்கு சின்ன சின்ன பொருளாதாரம் அப்பப்போ கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கு. குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவு வாக்குவாதம் இந்த மாதிரி வரும் போகு, இப்படித்தான் இருக்குமே ஒழிய பெரிய சிரமங்கள் எல்லாம் எதுவுமே இருக்காது. இனிமேல் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான காலகட்டம் தான். அதே மாதிரி மூணாம் வீட்டுல சுக்கிரன் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு இந்த கலை மீது ஆர்வங்கள் ஜாஸ்தியாகும், இசையில நாட்டங்கள் ஜாஸ்தியாகும், நல்ல பாடல் கேட்கறதுல வந்து உங்களுக்கு ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த மூணாம் வீட்டுல சுக்கிரன் நிக்கிறதுனால. ஏழுல வந்து செவ்வாய் நிக்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு. ஏன்னா உங்க ராசிக்கு வந்து ஏழாம் வீட்டுல செவ்வாய் நின்று உங்க ராசியை பாக்குறது அப்பப்போ வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, கோபங்கள் வரும், ஏதோ ஒண்ண நினைச்சு ரொம்ப ப்ரெஷர் ஆவீங்க. அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா போதும். கோபத்தை மட்டும் இந்த மாசம் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அஞ்சாம் வீட்டுல 3 கிரகங்கள் நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சனி வந்து உங்க பேச்சுக்கள் ஏதோ ஒரு விதத்துல வம்புகளை கொண்டாந்து விட்டுரும். உங்க ஒவ்வொரு டைமும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். இல்லை அப்படின்னா அது ஏதோ ஒரு சிக்கல்களை உங்களுக்கே கொண்டாந்து விட்டுரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. முக்கியமா குடும்பத்துல உங்க துணை இடத்துல விளையாட்டா ஏதாச்சும் நீங்க சொல்ல போவீங்க, அது வினயமா வந்து சண்டையா வந்து நிற்கும். அதனால கவனமாக பேசுறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி அஞ்சுல குரு நிக்கிறது திருமண பாக்கியத்தை தருமான்னு கேட்டா கண்டிப்பா திருமண அமைப்புகளை தரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடுறதுக்கு ரொம்பவுமே சிறப்பான மாதமாக இந்த ஆனி மாசம் இருக்கும். அதனால திருமணத்துக்கு வரன் பாக்குறத இந்த மாசத்துல நீங்க தள்ளி போடவே வேண்டாம். ரொம்ப மும்முரமா பாருங்க, கண்டிப்பா திருமணமானது நடக்கும். அதே மாதிரி தொழில் வேலைகள் எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்குது. ஏன்னா இவ்வளவு நாளா 10ஆம் அதிபதி நீச நிலையில இருந்தது 2 மாசமா. தொழில் எதுவுமே சரியில்லை உங்களுக்கு கடந்த 2 மாசமா. ஆனா இனி இந்த மாசம் ஆனி மாசத்துல இருந்து தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான கிரக சூழல்கள் கண்டிப்பாக இருக்குது. மற்றபடி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தொழில் வேலைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு எல்லாமே இந்த மாசம் வந்து குழந்தை உருவாகிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. 5ஆம் வீட்டுல குரு நிக்கிறதுனால 5ல குரு கெஞ்சினாலும் வராதுன்னுவாங்க, ஆனா உங்களுக்கு வந்திருக்குது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வருடம் முழுவதுமே சிறப்பாக இருக்கும். அதுல அந்த ஆனி மாதமும் விதிவிலக்கு இல்லை. இந்த ஆனி மாதமும் ரொம்பவுமே சிறப்பாகத்தான் இருக்கும். சரி, இந்த மாசம் முழுவதும் இந்த கிரக நிலைகள் இதே நிலைகள் தான் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஆனி மாசத்துல ஒரு 10-15 நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் பயிற்சி ஆயிருக்கும். சுக்கிரன் வந்து 4ஆம் வீட்டுல ஆட்சி பலத்தோடையும் புதன் வந்து 6ஆம் வீட்டுக்கும் பயிற்சி ஆகுது. 4ஆம் வீட்டுல வர சுக்கிரன் வந்து உங்களுக்கு புதியதாக வண்டி வாகனங்களை வாங்க வைக்கும். அதே மாதிரி வீடுகள் நிலங்கள் வாங்குறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். குரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சுக்கிரன் வீடு நிலம் வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். ஆக குரு சுக்கிரன் ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த ஆனி மாசத்துல. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வண்டியை, பழைய வண்டியை கொடுத்துட்டாவது புது வண்டி வாங்குவீங்க. இல்ல அதுக்கான வேலைகளை கண்டிப்பாக செய்வீங்க. அதுக்கான எண்ணங்கள் அதிகமாக உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். இன்னொன்னு வந்து வீடுகள் மாறணுங்கிற எண்ணங்களோ இல்ல புதுசாக வீடு வாங்கணுங்கிற எண்ணங்களோ இந்த மாசம் 5 நாளைக்கு அப்புறம் ரொம்ப அதிகரிக்கும். அதுக்கான வேலைகள்ல நீங்க ஈடுபடுவீங்க. அதுக்கான பொருள் சேர்க்கைக்கான அமைப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். ஆக வந்து 6ஆம் வீட்டுக்கு புதன் வர்றது வந்து உங்களுடைய வேலைகள் ரொம்ப நிரந்தரமாகும். நிரந்தரம் இல்லாத வேலை தொழில் வந்து நிரந்தரமாக அமையறதுக்கான அமைப்புகளை கண்டிப்பா அந்த புதன் பகவான் உங்களுக்கு செய்வாரு. கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு 2 வருஷமாவே சரியில்லாத சூழல்கள் ஓடிக்கொண்டு இருந்தாலும் இந்த மாதத்திலிருந்து ஆனி மாசத்திலிருந்து நல்ல காலம் நல்ல நேரம் ஆரம்பிச்சிருக்குது. அதனால ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குங்கிறது உறுதியாக சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. Planet Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.